ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யாத்தி அமாலினா. மையஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மை யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டும். அவனுடைய அமைதியும் கருணையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் காட்டிய வழிப்படி மாத்திரம் வாழக்கூடிய அனைவர்கள் மீதிலும் உண்டாகட்டுமா. பேரன்பு மிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் இரவு நேரத்திலே தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே நிம்மதியை தேடி என்கிற தலைப்பில் தொடராக நாம் உரையாற்றி வருகிறோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் நிம்மதிக்கான ஒரே வழியாக இருப்பது நம்மை படைத்த, நம்மை கண்காணிக்கிற, நமக்கு அத்தனை காரியங்களையும் செய்வதற்கு உதவி புரிகிற ஏக இறைவனாக இருக்கிற அல்லாஹ்விடத்தில் நாம் சரணடைவதுதான் தீர்வு. முதலாவது செய்ய வேண்டியது அதுதான் என்பது தொடர்பான சில அடிப்படையான செய்திகளை பார்த்திருக்கிறோம். நம்மை படைத்தவன் இறைவனாக இருக்கிறான். அந்த ரப்புல் ஆலமீன் தான் நமக்கு உணவளிக்கிறான். அந்த ரப்புல் ஆலமீன் தான் நம்மை பாதுகாக்கிறான். நம்முடைய உள்ளத்தை அறிந்தவன் அவனாக இருக்கிறான். அப்படி இருக்கும்போது நமக்கு நடக்கிற சரியானவைகள் பிழையானவைகள் நலவு நஷ்டம் அத்தனையும் அவன்தான் புரிந்திருக்கிறான், அறிந்திருக்கிறான் என்றிருக்கும் போது முழுமையாக நாம் நிம்மதியை தேடுகிறோம் என்றால் முழுமையாக முதலாவது நாம் சரணடைய வேண்டிய இடம் இறைவனுடைய சன்னிதானம், அல்லாஹ்விடத்தில் தான் சரணடைய வேண்டும் என்பதை குர்ஆனூடாகவும் நபிகள் நாயகத்தினுடைய சில முக்கியமான வழிகாட்டுதல்களூடாகவும் நேற்றைய தினம் அடிப்படையாக அடிப்படையாக பார்த்திருக்கிறோம். அதனுடைய தொடராக இன்றைக்கும் சில செய்திகளை பார்க்க இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், இந்த நிம்மதியை தேடுகிற அத்தனை பேருமே நிம்மதியை தேடுகிற இடமாக ஏதோ ஒரு வகையில் இறைவன் தான் இருக்கிறான் என்பதை அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். தேடுகிற இறைவன் தான் பிழையாக இருக்கிறாரே தவிர எந்த இறைவனை நோக்கி போய் தேட வேண்டும் என்ப என்கிற இடம்தான் பிழையாக இருக்கிறதே தவிர, ஆனால் இறைவனிடத்தில் நிம்மதியை தேட வேண்டும் என்பதில் பல பேர் ஒரு தெளிவான முடிவில் இருப்பதை பார்க்க முடியும். அதனால தான் சாமியாரை தேடி போறாங்க, அதனால தான் துறவரத்துக்கு போகிறார்கள், அதனால தான் மற்ற மற்ற பூஜைகளை நாடி அது அது விதமான ஆன்மீக ரீதியிலான தேடல்களுக்கு போவதற்கான அடிப்படை காரணம் அதுவாகத்தான் இருக்கிறது. அதனால நாம் அல்லாஹுவை அணுகுவதுதான் இதற்குரிய முதல் அடிப்படை. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில மிக அழகாக இது தொடர்பான பல செய்திகளை அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் கற்றுத்தருகிறான். எப்படி கற்றுத்தர்றான்னு கேட்டால், மா அசாப மிம் முசீபத்தின் இல்லா பி இதுனில்லா. நம் அத்தனை பேரும் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய முதல் அடிப்படை என்னன்னு கேட்டா, மா அசாப மிம் முசீபத்தின், நமக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டால், எந்த துன்பம் ஏற்பட்டாலும் இல்லா பி இதுனில்லா, அது அல்லாஹ்வினுடைய நாட்டத்தை கொண்டுதான் நடைபெறுகிறது. நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலும், நோய் வந்தாலும், அல்லது தாங்க முடியாத வலி ஏற்பட்டாலும், கடன் தொல்லை ஏற்பட்டாலும், வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டாலும், என்ன விதமான பிரச்சனை வந்தாலும், மகளுக்கு திருமணம் பார்க்குறோம், மாப்பிள்ளை செட் ஆக மாட்டேங்கிறாரு, அல்லது மகனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், கரெக்டான ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டேங்கிறா, இப்படி என்ன பிரச்சனை நமக்குள்ள இருந்தாலும் அதை நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, முதலாவது இது எப்படி ஏற்படுகிறது? அல்லாஹ் நாடுவதால் தான் நடக்கிறது. எல்லாவற்றுக்கும் அல்லாஹு தான் நாட வேண்டும், அல்லாஹினுடைய நாட்டம் இல்லாமல் எதுவும் நடக்காது என்கிற ஆழமான நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். என் இந்த இந்த செய்தியை ஆரம்பமாக அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு, மா அசாபமின் முசீபத்தின் இல்லா பீதினில்லா, அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் உங்களுக்கு எந்த ஒரு துன்பமும் ஏற்படாது என்கிற செய்தி அல்லாஹ் சொல்லிட்டு என்ன செய்யறான்னு கேட்டா, அடுத்ததாக வமையுமினு பில்லாஹி, யார் அல்லாஹுவை நம்புகிறார்களோ அல்லாஹுவை நம்புகிற உள்ளத்திற்கு அவன்தான் வழிகாட்டுவான். எவ்வளவு அழகான ஒரு தத்ரூபமான வசனம் பாருங்க. அல்லாஹுவை நம்புகிற உள்ளங்களுக்கு அல்லாஹு தாலா தான் வழிகாட்டுவான். ஏனென்றால் அவன் ஒவ்வொரு பொருளை பற்றியும் அறிந்தவன். எல்லாத்த பத்தியும் யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். நமக்கு தெரியாது. நமக்கு ஒரு குறிப்பிட்ட வட்டம் தான் தெரியும், குறிப்பிட்ட அளவுக்கு தான் தெரியும். ஆனால் அல்லாஹ்வை பொறுத்தவரையில் விசாலமான பார்வையுடையவன், அனைத்தும் அவனுக்கு தெரியும், அவனை மிஞ்சி எதுவுமே நடக்காது என்று இருக்கிற போது அல்லாஹு தாலா நமக்கு என்ன சொல்லி தர்றான்னு கேட்டா, அல்லாஹுவை நம்புகிற உள்ளங்களுக்கு அவன் வழிகாட்டுவான். அப்ப நம்ம யாரை நம்பணும்? அல்லாஹ்வை நம்பணும். அல்லாஹ்வை நம்பிட்டோம்னு சொன்னா அல்லாஹு தாலா கண்டிப்பாக நமக்கு வழிகாட்டுவான். அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான். அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான் என்பதற்கு குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்களிலும் மிக முக்கியமான பல அழகான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு செய்தியை பாருங்க. என்ன செய்தியை சொல்றாங்கன்னு கேட்டா, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஜபன் லி அம்ரில் முஃமின், ஒரு மூமினுடைய ஈமான் கொண்ட மனிதன் இருக்கிறானா இல்லையா, அல்லாஹு அல்லாஹுவை மட்டுமே வணங்கி அல்லாஹுவை மட்டுமே நம்பி அல்லாஹுவை ஈமான் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மூமினான அடியானுடைய செயல்கள் அத்தனையும் ஆச்சரியமாக இருக்கிறது என்கிறார்கள் ரசூலுல்லாஹ். யாருடைய செயல்கள் ஆச்சரியமா இருக்குதா? மூமினுடைய செயல்கள் ஆச்சரியமா இருக்குமா? எப்படி ஆச்சரியமாக இருக்குது? இன்ன அம்ரஹு குல்லுஹு ஹைருன், அவருடைய அனைத்து செயல்பாடுகளும் அவருக்கு ஒரு ஒரு இறை நம்பிக்கையாளருடைய விவகாரத்தை பார்க்கும்போது அது ஆச்சரியமாக இருக்குது. அவருடைய எல்லா காரியங்களும் அவருக்கு நல்லதாகவே அமைந்து விடுகிறது. எந்த காரியம் செஞ்சாலும் அவருக்கு அது நலவாகத்தான் அமைகிறது என்று சொல்லிவிட்டு இந்த பாக்கியம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, வலைசதாக்க லி அஹதின் இல்லா லில் முஃமின், இந்த மாதிரியான ஒரு பாக்கியம் மூமினை தவிர யாருக்கும் நடக்காது. எந்த ஒண்ணு நடந்தாலும் அது அவருக்கு நலவாகவே நடந்துருமா. அது யாருக்கு நடக்கும் என்று கேட்டா மூமினுக்கு மட்டும்தான் அப்படி இருக்கும் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொடர்ச்சியாக எப்படி அதை தெளிவுபடுத்துறாங்கன்னு கேட்டா, இன் அசாபத்துஹு சர்ராஉ, அவருக்கு ஏதாவது ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல காரியம் நடக்கிற போது அவர் நன்றி செலுத்துகிறார். ஒரு நலவு நடந்துருச்சு, குழந்தை கிடைச்சிருச்சு, திடீர்னு கடன் தர இருந்த ஒருத்தர் நீங்க கடனை தரமாட்டேங்கிறாருன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க, கடனை கொண்டாந்து தந்துட்டாரு, அது நலவு நடந்துருச்சு. அல்லது நமக்கு ஒரு பெரிய ஒரு ஆபத்து வருமோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க, அந்த ஆபத்தை விட்டு அல்லாஹ் நம்மளை நீக்கிட்டான். இப்படி ஏதாவது ஒரு நலவு நடக்கும்போது சக்கரை அவர் என்ன செய்வாராம்னு கேட்டா அல்லாஹ்வுக்கு சுக்கூர் செஞ்சிருவார், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவார். அது அது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திட்டாருன்னா ஃபகான ஹைரன் லஹு, அவருக்கு அது நல்லதாகவே அமைந்து விடும். அப்ப முதல்ல என்ன செய்யணும்னா எந்த ஒன்று நடந்தாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திடணும். ஏன்னா அதுல அதுல ஒரு ஹைர் இருக்குது, அதுல ஒரு நலவு இருக்குது. இந்த நம்பிக்கை ஆழமா இருக்கணும். இது இல்லாததுனால தானே ஏதாவது நடந்துருமோ ஏதாவது நடந்துருமோங்கிற அச்சம் வருகுது. இது இல்லாததுனால தானே இவ்வளவு பிரச்சனை வருகுது. அதனால தான் அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஒரு நல்ல மூமினுக்கு, மூமினான ஒரு அடியானுக்கு மகிழ்ச்சியாக ஏதாவது நடந்ததுன்னு சொன்னா அவர் நன்றி செலுத்திடுவார் அல்லாஹ்வுக்கு, உடனே அல்லாஹ்வுக்கு சுக்குர் செஞ்சிருவார், அல்லாஹ் செஞ்ச நன்மையை பொருந்திக் கொள்கிறார். இதே நேரத்தில் அது அவருக்கு நன் நல்லதாகவும் அமைந்து விடுகிறது சொல்லிவிட்டு தொடர்ந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வை நசாபத்ஹு லர்ரா, அவருக்கு ஏதாவது கெடுதி ஏற்பட்டு விட்டால், ஏதோ ஒரு நஷ்டம் நடந்துருச்சு, குழந்தை மௌத்தா போயிடுச்சு, அல்லது பிசினஸ் லாஸா போயிடுச்சு, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, திடீர்னு கூட பழகின ஒரு தாயார் மௌத்தா போயிட்டாங்க, ஏதோ ஒரு விதமான ஒரு கஷ்டம் அவருக்கு இடர், ஏதோ ஒரு ஒரு கஷ்டம் அவருக்கு ஏற்படுகிறது. அப்படி ஏற்பட்டாலும் என்ன செய்வார்னா சபர, அவர் பொறுமையாக இருப்பார். இப்படி நடந்துருச்சே, எல்லாம் முடிஞ்சு போச்சே, இதுக்கு பிறகு நமக்கு என்ன இருக்குது, எல்லாம் ஓஞ்சி போச்சு, இப்படி போகாம பொறுமையாக இருப்பார், பொறுமை காத்து விடுவார். ஃபகான கைரன் லஹு, அதுவும் அவருக்கு நன்மையாக முடிந்து விடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுகிற இந்த செய்தியை கொஞ்சம் நுணுக்கமாக அழகாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? ஒரு க நலவு ஏற்பட்டால் அதற்கு அவர் நன்றி செலுத்துகிறார், அவருக்கு அது நன்மையாக முடிகிறது. அவருக்கு ஒரு கெடுதி ஏற்பட்டால் அதற்கும் அவர் பொறுமையாக இருக்கிறார், அதுவும் அவருக்கு நன்மையாக முடிகிறது. இந்த கஷ்டங்கள் வரும்போது, துன்பங்கள் வரும்போது, நிம்மதி இல்லைன்னு நம்ம நினைக்கும் போது பொறுமையை இழந்துடுறோம். பொறுமையை இழக்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருக்கிறது. பொறுமையை இழக்காம இருந்துட்டோம்னு வைங்க, அப்ப இந்த பிரச்சனை வருமா? அது நமக்கு நல்லா பொறுமையோட இருந்துட்டோம்னா சரி என்ன செய்ய, அப்படித்தான் நடக்குது, அல்லாஹ் அப்படித்தான் வச்சிருக்கிறான் நமக்கு. அதனால தான் அல்லாஹ் முதல்ல ஆரம்பத்தில் நம்ம சொன்ன குர்ஆனுடைய வசனத்தில் என்ன வந்தது? எது நடந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் நடக்கிறது. அப்ப அதை ஆழமாக நம்ம இல்லை, அது அல்லாஹ் அல்லாஹ் அப்படித்தானே வச்சிருக்கிறான், அல்லாஹ் அப்படி வச்சதுனால தான் அப்படி நடக்குது அப்படி நம்ம நம்பிட்டோம்னு சொன்னா எந்த பிரச்சனையும் இதுல இல்லை. சாதாரணமாக கடந்து போயிட முடியும் அதை. ஆனால் நம்ம அப்படி நினைக்கிறது இல்லை. என்னடா இப்படி நடந்துருச்சே, நமக்கு மட்டும் இப்படி நடக்குது, பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா தானே இருக்கிறான், அவன் நல்லா தானே இருக்கிறான், இவன் நல்லா தானே இருக்கிறான், எனக்கு மட்டும் தான் இப்படி நடக்கணுமா, ஒன்றுக்கு பின்னு ஒன்று, ஒன்றுக்கு பின்னு ஒன்று இப்படியே நடந்துகிட்டு இருக்குதே என்று நம்ம துடிச்சு போயிடுறோம், பதறி போயிடுறோம். அப்படி பதற காரணத்தினால தான் இந்த மாதிரி விளைவுகள் ஏற்படுது. ஆனால் மூமினான அடியானாக இருந்தால் என்ன செய்வானா? நலவு ஏற்பட்டால் அல்லாஹுக்கு சுஜூது செய்து, அல்லாஹுக்கு சுக்கூர் செய்து, அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவான். அதுவும் அவனுக்கு நல்லதாகவே அமைந்துவிடும். இதே அவனுக்கு ஒரு கெடுதி ஏற்பட்டுடுச்சுன்னு சொன்னா அந்த நேரத்திலையும் அல்லாஹுக்காக அவன் பொறுமையாக இருந்து விடுவான், அது அவனுக்கு நலவாக மாறிவிடுகிறது. இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப எவ்வளவு ஒரு தத்ரூபமான ஒரு செய்தி. நம்ம நம்ம வாழ்க்கை எல்லாம் அல்லாஹ் வச்சு அல்லாஹ் அல்லாஹ் நாடியபடி தான் நடக்கிறது என்கிற ஒரு நம்பிக்கை. ரெண்டாவது நம்பிக்கை என்னன்னு கேட்டால், நலவு நடந்தால் அல்லாஹ்வை புகழ்வது, தீயது நடந்து விட்டால் நடந்து விட்டது என்றால் முதலில் பொறுமையாக இருப்பது. இருந்து விட்டோம் என்றால் அதிலும் அல்லாஹு தாலா பல நலவுகளை வைக்கிறான் என்கிற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே மாதிரி இன்னொரு செய்தியை பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சந்தர்ப்பத்தில் சஹாபாக்களோட இப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அமர்ந்து கொண்டு இருக்கும்போது ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வியை கேட்குறாங்கன்னு கேட்டா, ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தினுடைய இலைகள் உதிராது, இந்த மரம் ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு உரிய உதாரணம் என்று சொல்லி, ஒரு உவமை என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு அது என்ன மரம்னு கேட்குறாங்க. ஒரு மரம் இருக்குதான், அதனுடைய இலைகள் உதிராதான், ஆனா அது ஒரு இறை நம்பிக்கையாளனுக்குரிய, ஒரு மூமினுக்குரிய ஒரு உவமையாக இரு. மூமினும் இப்படித்தான், எது நடந்தாலும் அப்படி ஸ்டடியா நிற்பான், அது மாதிரி ஸ்டடியா நிற்கக்கூடிய ஒரு மரம் இது என்பதை சொல்லுவதற்காக ரசூலுல்லாஹ் இந்த கேள்வியை கேட்கிறார்கள். கேட்கும்போது சஹாபாக்களுக்கு எல்லாம் என்ன ஆகுதுன்னு கேட்டா, அப்படி கிராமத்தில் இருக்கக்கூடிய மரங்களை பற்றியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது மதீனாவில் நடக்குது. மதீனா ஓரளவுக்கு அந்த காலத்தில் இந்த சிட்டி, அதான கேபிட்டல் சிட்டி. கேபிட்டல் சிட்டியில் இருக்கிறவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ கொழும்புல வச்சு இந்த கேள்வியை கேட்டால் உடனே இப்படி ஒரு மரம் இருக்குதுன்னா உடனே அனுராதபுரத்தில் என்ன மரம் அது, புலனறுவில் என்ன மரம் அது, நுவரெலியாவில் என்ன மரம் அது, ஹம்பாந்தோட்டையில் என்ன மரம் அது, இப்படி யோசிப்போம்ல கிராமப்புறங்களை. ஒருத்தர் சிட்டியில் இருக்கிறவர் கிராமத்தை பற்றி யோசிக்கிற மாதிரி அவங்களும் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த மரமாக இருக்குமா, இந்த மரமாக இருக்குமா, அப்படி இருக்குமா, இப்படி இருக்குமான்னு மரத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை அறிக்கை அறிவிக்கக்கூடிய இப்னு உமர் ரதியல்லான் அவர்கள், உமர் ரதியல்லான் அவங்களோட இருக்கிறாங்க. அவங்க சின்ன பிள்ளை, அவங்களும் அங்கே இருக்கிறாங்க. ஆனால் அவருக்கு தெரியும் இது என்ன மரம்ங்கிறது. அவர் முடிவெடுத்துட்டாரு, இது இதுதான் மரம்னு சொல்லி முடிவெடுத்துட்டாரு. முடிவெடுத்தாலும் சின்ன பிள்ளை, நமக்கு எதுக்கு வம்ப, நம்ம இதை சொல்ல போய் எதுக்கு, நம்ம சும்மா இருந்துருவோமே அப்படின்ட்டு சும்மா இருந்துட்டாங்க. ஆனால் சொல்லலாம், ரசூலுல்லாவுடைய சபையில தாராளமாக யாரும் பேச முடியும், யாரும் சொல்ல முடியும். ஆனால் இவர் சொல்லலை, இவர் அமைதியாக சும்மா இருந்துட்டார். இவருக்கு தெரியுது இந்த மரம் தான். அப்ப உடனே சஹாபாக்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, எல்லாத்தையும் தேடி கீடி பார்த்துட்டு அவங்களோட யோசனைக்கு ஒண்ணுமே வரும்போது வரல. உடனே இறை தூதர் அவர்களே, நீங்களே சொல்லுங்களேன் அது என்ன மரம்னு கேட்போமே அப்படின்னு சொல்லி நபிகா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பக்கமே பாலை பாஸ் பண்ணி விட்டுருந்தாங்க. சொன்னதோட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்கன்னு கேட்டா, அது பேரிச்ச மரம்பா அப்படிங்கிறாங்க. பேரிச்ச மரம் தான் கண்ணுக்கு முன்னுக்கு இருக்குதே, மதீனா முழுவதும் இருக்குதே, ஆனா பக்கத்துல இருக்குது பாருங்க, அது தெரியல. பொதுவா அப்படித்தானே, முற்றத்து மல்லிகை மணக்காதும்பாங்கல்ல. திடீர்னு ஒன்று கேட்டுட்டோம்னு சொன்னா அதா இதா எல்லாத்தையும் யோசிப்போம். இந்த பக்கத்துல ஒன்று இருக்கும், அதை பத்தி யோசிக்க மாட்டோம். ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு வேலைக்கு ஒரு ஆளை கேட்பாங்க, இப்படி ஒரு வேலை இருக்குதுங்க, இன்னும் முடிக்கணும், ஒரு ஆளை தாங்கன்னா, அப்படியா கொஞ்சம் இருங்க யோசிப்போம். அவர் இவர் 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 இருக்கிற எல்லாரையும் பத்தி யோசிப்பாங்க. அந்த வேலைக்கு மிக தகுதியான ஒருவர் பக்கத்தில் உட்கார்ந்துக்கிட்டு இருப்பாரு, நம்மளுக்கு தெரிஞ்சவரா இருப்பாரு, நமக்கு நெருக்கமா இருப்பாரு, அவரை தவிர எல்லாத்த பத்தியும் யோசிப்பாங்க. இது பொதுவா மனித இயல்பு தானே. ஏதாவது ஒரு கேள்வி கேட்டோம்னா அந்த கேள்விக்குரிய பதில் அப்படி சரௌண்டிங்ல இருக்கும். சரௌண்டிங்கை விட்டு போட்டு உலகம் முழுக்க நம்ம தேடிக்கிட்டு இருப்போம். இது மாதிரி பேரிச்ச மரம்ங்கிறது மதீனாவில் அப்படி எலி எட்டி பார்த்தாலே பேரிச்ச மரம் தானே, எல்லா பக்கமும் பேரிச்ச மரம் நிறைந்திருக்கும் போது இதை பத்தி அவங்க தேடாம எங்களுக்கு அது தெரியலை, நீங்களே சொல்லுங்க யார சொல்லலான்றதோட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது பேரிச்ச மரம் தான் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு தன்னுடைய தகப்பனார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, வாப்பா தகப்பனாரை பார்த்தா எனக்கு இது தெரியும், ஆல்ரெடி பேரிச்ச மரம் தான் நான் முடிவெடுத்துட்டேன், ஆனாலும் நான் சொல்லலை. உடனே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, சொல்லியிருக்கலாமேப்பா, நீ சொல்லியிருந்தா எனக்கு இந்த இந்த இதெல்லாம் கிடைக்கிறத விட எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்திருக்கும், ரொம்ப மகிழ்வுக்குரியதா இருந்திருக்கும். ஏன்னா எல்லா தகப்பனுக்கும் உள்ளது தானே அது. ஒரு கேள்வி கேட்கப்படுது, யாருக்கும் பதில் தெரியல, நம்ம புள்ள மட்டும் பாஞ்சு விழுந்து பதில சொல்லிட்டாருன்னு வைங்க, பாடுறா என் புள்ள சொல்லிட்டார்ல, ரொம்ப மகிழ்ச்சியான எந்த எந்த தகப்பனும் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான மகிழ்ச்சி அது. அதை அவர் சொல்லி காட்டி சொல்றாரு, எனக்கு நீ சொல்லியிருக்கலாமேப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்குமே அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த சம்பவம் சஹீஹுல் புகாரில் நூற்றி முப்பத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தில் நமக்கு தெரிய வருகிற முக்கியமான விவகாரம் என்னன்னா, ஒரு மூமின், இறை நம்பிக்கையாளன், அல்லாஹுவை நம்புகிறவன் பேரிச்ச மரம் மாதிரி, அதுல இலைகள் உதிராது அப்படின்னா மூமின் எப்படி இருக்கணும்? ஸ்டட்டியா நிக்கணும். என்ன கஷ்டம் வந்தாலும் சரி இன்ஷா அல்லாஹ் அதை தாண்டி போயிடலாம், அல்ஹம்துலில்லாஹ் அடுத்த கட்டம் போயிடலாம், நமக்கு முடியும் அது இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நம்மளை கைவிட மாட்டான். இந்த அந்த அந்த ஸ்டடி நமக்கு இருக்கணும். அந்த ஸ்டடி இல்லாம போறதுனால தான் நிறைய பேர் இந்த மன நிம்மதி இல்லை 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 என்று துவண்டு போறோம். எதுக்கு? இதனால சில பேரை பாருங்க, என்ன நடந்தாலும் கல்லு மாதிரி நிற்பாங்க. அது சரி என்ன செய்ய, அல்ல அல்லாஹ் அப்படித்தான் வச்சுட்டான் அப்படிம்பாங்க. காரணம் என்ன? இறை நம்பிக்கை. இந்த அல்லாஹுடைய நம்பிக்கை என்பது சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒன்றல்ல, ஒரு மிக ஆழமாக இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு சம்பவத்தை பாருங்கள், எப்படி இந்த இறை இறை நம்பிக்கை நமக்கு ஆழமாக இருக்கணும்னு சொன்னா, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு நமக்கெல்லாம் பெரும்பாலும் நீங்கள் இந்த இப்ராஹிம் நபியினுடைய வரலாறை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாற்றில் தன்னுடைய மனைவி ஹாஜரை அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்றாங்க, ஆள் அரவமற்ற பட்ட பாலைவனத்தில் கொண்டு போய் விட்டுட்டு வர்றாங்க. அல்லாஹ் விட சொல்லிட்டான். மக்கா அந்த காலத்தில் மக்காவில் யாருமே கிடையாது. அந்த காலகட்டம்ங்கிறது இன்னைக்கும் பாலைவனத்தில் யார் இருக்கா? எப்பயாவது ஒரு நாள் யாராவது இருப்பாங்க. பட்ட பாலைவனத்தில் கொண்டு போய் விட்டா கட்டாந்தரையில் தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி கூட கிடையாது. அப்படியான ஒரு இடத்துல கொண்டு போய் என்ன செய்கிறாங்கன்னா, ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் இஸ்மாயில் நபி அவங்களையும், அப்போ சின்ன குழந்தை அவங்க விட்டுட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னால், உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அவர்களுடைய மனைவி என்ன செய்கிறாங்கன்னா, உம்மு இஸ்மாயில், உம்மு இஸ்மாயில்னா ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன கேட்குறாங்கன்னு கேட்டால், யா இப்ராஹிம் ஐன ததுகப், இப்ராஹிமே எங்களை இந்த ப பட்ட பாலைவனத்தில் விட்டுவிட்டு நீங்கள் எங்கே போறீங்க? மனைவியையும் பிள்ளையும் கொண்டாந்து பாலைவனத்தில் விட்டுட்டு ஒருத்தர் மனைவியும் பிள்ளையும் கூட்டு போய் இருட்டுக்குள்ள இந்த இடத்துல நின்றுக்கிறங்கம்மா, நான் போயிட்டு வர்றேன்ட்டு போனால் என்ன கேட்பாங்க? எங்களை இங்கே விட்டு நீ எங்கேயா போற கேட்போமா இல்லையா? அது மாதிரி அவங்களும் என்ன செய்யறாங்கன்னா, யா இப்ராஹிம் ஐன ததுகப், எங்களை இங்க விட்டுவிட்டு எங்க போறீங்க? நாங்க மட்டும் தனியாக என்ன இங்க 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 இந்த பள்ளத்தாக்குல இந்த பாலைவனத்தில் நாங்கள் மட்டும் தனியே இருக்க போறோமே, எங்களை விட்டுட்டு போறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. திரும்ப திரும்ப கேட்குறாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டால் ஃபகாலத் லஹு தாலிக மிராரன், மீண்டும் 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 கேட்குறாங்க. கேட்பாங்கல்ல, திடீர்னு கொண்டு பாலைவனத்தில் விட்டுட்டு வந்தா எங்க உங்க மனைவினா உங்க புள்ளை, இவங்க மனைவியும் பிள்ளையும் விட்டுவிட்டு நீங்க எங்க போறிய? மீண்டும் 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 கேட்கிறார்கள். கேட்டுக்கொண்டிருக்கும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க திரும்பி பார்க்காம என்ன செய்யறாங்கன்னா நடக்கிறார்கள். நடக்கும்போது உடனடியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து கேட்கிறாங்க, அல்லாஹுல்லதி அமரக பிஹாதா, இப்ராஹிமே எங்களை இப்படி விட்டுட்டு போக சொல்லி அல்லாஹ் தான் உங்களுக்கு சொன்னானா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது உடனடியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அந்த தன்னுடைய மனைவியை பார்த்து பதில் சொல்கிறார்கள், நாம் ஆமா அல்லாஹ் தான் விட்டுட்டு போக சொன்னான், அல்லாஹ் விட்டுட்டு போக சொன்னதுனால தான்மா நான் உன்னை கொண்டாந்து இந்த இடத்துல உன்னையும் என் பிள்ளையும் கொண்டாந்து விட்டுட்டு போகிறேன், இல்லைன்னா விட்டுட்டு போவேனா அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லும்போது உடனடியாக ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், அப்படி என்றால் என்னுடைய ரப்பு என்னை கைவிட மாட்டான், அல்லாஹு தஆலா எங்களை நட்டாற்றில் விட்டுவிட மாட்டான், அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான், நீங்க போங்க. என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் தானே விட சொன்னா? ஆமா அல்லாஹ் தான் விட சொன்னா, அப்படின்னா நீங்க தாராளமா கிளம்பி போங்க, அல்லாஹ் சொல்லி இருந்தால் அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான். பாலைவனத்துல நின்னுக்கிட்டு இதை பேசுறாங்களே, ஒரு பெண்மணி எவ்வளவு இரையச்சம் இருந்தால் இப்படி பேச முடியும், எவ்வளவு மனதிலே ஆழமான நம்பிக்கை இருந்தால் இப்படி பேச முடியும். சிந்திச்சு பாருங்க. பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் சேர்த்த படிப்பினையா இல்லையா இது? ஒரு பெண்ணாக இருந்து கணவனிடத்துல கேட்குறாங்க, கணவர் சொல்ல முடியும் அல்லாஹுதாம்மா இப்படி சொன்னாண்டு முடிய, நம்ம நம்மளா இருந்து அப்படி யோசிப்போமா? ஓ, கொண்டு வந்து பாலைவனத்தில் விட்டுவிட்டு அல்லாஹ் சொன்னாண்டு போவீங்களா? நாங்கள் இங்கே என்னத்தை பண்றது கேட்போம். ஆயிரம் கேள்வி, இதை தாண்டி பல கேள்விகள் கேட்கப்படும். ஆனால் அப்படியெல்லாம் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் கேட்க போகல. என்ன கேட்குறாங்கன்னா, அல்லாஹ் சொன்னானா? ஆமா அல்லாஹ் தான் சொன்னான். அப்படின்னா அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான், நீங்க போயிட்டு வாங்க. எவ்வளவு ஒரு தத்ரூபமான வார்த்தைகள், சுபஹானல்லாஹ். மிக அழகான இந்த மார்க்கத்தையும் அல்லாஹ்வை நம்பிய நம்பிக்கை அது ரப்பு. இந்த நம்பிக்கைக்கு தான் அல்லாஹ் அவ்வளோ வெற்றியை கொடுத்தான். நம்ம நிம்மதி இல்லை நிம்மதி இல்லை நிம்மதி இல்லைன்னு எந்த நபிமாராவது இப்படி தடுமாறினார்களா? என்ன காரணம்? அவன் மேல் கொண்ட நம்பிக்கை. அந்த நம்பிக்கை நமக்கு ஆழமாக இருந்துருச்சுன்னு சொன்னா எந்த கொம்பனாலும் எதுவும் பண்ண முடியாது, எந்த கஷ்டம் வந்தாலும் தாண்டி வந்துருவோம். அதைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு நமக்கு மிக அழகாக கற்றுத்தருகிறது. அந்த நேரத்தில் என்ன செய்யறாங்கன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி மிக அழகான ஒரு பிரார்த்தனையை பெறுகிறார்கள். ரப்பனா இன்னி அஸ்கந்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரதி ஸர்இன் இந்த பைத்திகல் முஹர்ரம். இறைவா, என்னுடைய இறைவனே, நான் வந்து என்னுடைய சந்ததியை உன்னுடைய ஆலயத்துக்கு பக்கத்துல எந்த ஒரு விவசாயத்துக்கும் தகுதி இல்லாத ஒரு பள்ளத்தாக்குல தொழுகையை நிறைவேற்றணுங்கிறதுக்காக என்னுடைய குடும்பத்தை நான் விட்டு விட்டு வந்து விட்டேன், என்னுடைய சந்ததியை நான் விட்டு விட்டு வந்து விட்டேன் இறைவா என்ன என்று சொல்லிட்டு கேட்கிறாங்க. மனிதர்களுடைய சிலருடைய உள்ளங்களை அதன்பால் ஈர்க்க செய்து விடு இறைவா, அவர்களுக்கு நன்றி உனக்கு அவங்க நன்றி செலுத்தணுங்கிறதுக்காக கனிகளை உணவாக வழங்கிவிடு இறைவா என்று சொல்லி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருமறை குர்ஆன்ல பதினான்காவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே இந்த குர்ஆனுடைய வசனம், இந்த பிரார்த்தனை அடங்கி இருக்கும். என்ன பிரார்த்தனை பண்றாங்க? யா அல்லாஹ், என்னுடைய குடும்பத்தை கொண்டாந்து நீ விட சொன்ன பாலைவனத்தில் விட்டுட்டு வந்துட்டேன், ஆளரவமற்ற இடம், உன்னுடைய பைத்துல் முஹர்ரம், உன்னுடைய கஅபா ஆலயம் மட்டும்தான் அங்கே இருக்கிறது, வேறு எதுவுமே கிடையாது, ஆட்களுங்கிறவங்க யாருமே கிடையாது. அப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு பள்ளத்தாக்கு, விவசாய நிலம் கூட கிடையாது, எதையாவது எடுத்து சாப்பிடலாமான்னா அதுக்கும் எந்த வழியும் இல்லை. அப்படியான இடத்துல நீ விட சொன்ன, நான் விட்டுட்டு வந்துட்டேன். சில மனிதர்களுடைய உள்ளங்களை அதன்பால் ஈர்க்க செய்து விடு, அவர்களுக்கு சாப்பிடுவதற்கான கனி வகைகளை ஏற்படுத்தி கொடுத்து விடு என்று சொல்லி அவங்க பிரார்த்தனை பண்றாங்க. அதற்கு பிறகு அந்த பிரார்த்தனைக்கு அல்லாஹ் கொடுத்த பலன், அவர்களுடைய நம்பிக்கைக்கு அல்லாஹ் கொடுத்த பலன், ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்துடைய நம்பிக்கைக்கு அல்லாஹ் கொடுத்த பலனை இந்த நிமிடம் வரைக்கும் நாம் அனுபவிக்கிறோமா இல்லையா? இந்த இந்த நிமிடம் வரைக்கும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பார்க்க முடியுதா இல்லையா? மக்காவுல என்னங்க இல்லை, எது இருந்தது அங்க? பட்ட பாலை.